Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாரத்திற்கு 2 முறை இந்த எண்ணெயை பயன்படுத்தினால் தலைமுடி உதிர்வு நின்றுவிடும். இன்று ஏராளமானோர் சந்திக்கும் ஒரு பிரச்சனை தான் தலைமுடி உதிர்வது. தலைமுடி அதிகம் உதிர்தல் நாளடைவில் அது முடிவில் அடர்த்தியை குறைத்து ஒல்லியாக எலிவால் போன்று காட்டும். இது முடியின் அழகையே மிகவும் அசிங்கமாக காட்டும். இதற்கு முக்கிய காரணம் தற்போதைய மன அழுத்தம் மிக்க வாழ்க்கை முறைதான். மன அழுத்தம் ஒருவரது ஆரோக்கியத்தை பாதிப்பதோடு தலைமுடியும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த தலைமுடி உதிர்வை தடுக்க ஏராளமான இயற்கை வழிகள் உள்ளன. தலைமுடி உதிர்வதற்கு இயற்கை வழிகளை நாடினால் எவ்வித பக்க விளைவுகளும் இல்லாமல் தலைமுடி உதிர்வை தடுப்பதோடு தலைமுடியின் ஆரோக்கியமும் மேம்படும். பெரும்பாலானோர் தலைமுடி உதிர்வை தடுக்க முதலில் தேடுவது எண்ணெய்கள் தான். ஏனெனில் எண்ணெய்கள் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். தலைமுடி உதிர்வை தடுக்கும் அற்புத எண்ணெயை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த எண்ணெயானது பல மருத்துவ பண்புகளை கொண்டது. அது என்னவென்றால் விளக்கெண்ணையும் நல்லெண்ணெயும் கலந்த கலவையே. இதில் விளக்கெண்ணெயில் உள்ள புரோட்டீன் தலைமுடி ஆரோக்கியத்தையும் நல்லெண்ணெய் ஸ்கிராப்பில் இரத்த ஓட்டத்தையும் அதிகரித்து மயிர்கால்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இப்பொழுது இந்த எண்ணெய்களின் நன்மைகளையும் தலைமுடி உதிர்வை தடுக்கும் எண்ணெயை எப்படி தயாரிப்பது என்பதை பற்றியும் பார்க்கலாம். விளக்கெண்ணெயின் நன்மைகள். பழங்காலம் முதலாக விளக்கெண்ணெய் தலைமுடியின் வளர்ச்சி, பொடுகு தொல்லை போன்றவற்றிற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. விளக்கெண்ணெயில் ஆன்டிவைரல், பூஞ்சை எதிர்ப்பு பண்பு, ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் போன்றவை உள்ளது. இவை ஸ்கிராப்பில் உள்ள தொற்றுக்களை போக்கும். மேலும் இந்த எண்ணெயில் உள்ள புரோட்டீன் தலைமுடி வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் அவசியமாகும். நல்லெண்ணெயின் பண்புகள். வறட்சியான தலைமுடி கொண்டவர்களுக்கு நல்லெண்ணெய் மிகவும் சிறந்தது. இந்த எண்ணெயில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் தலைமுடிக்கு ஊட்டமளிக்கும். குறிப்பாக இந்த எண்ணெயில் புரோட்டீன்கள், வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் பி போன்றவை ஏராளமான அளவில் உள்ளது. அதோடு இதில் மெக்னீசியம், பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற தலைமுடி வளர்ச்சிக்கு உதவும் மக்னீசியம் உள்ளது. முக்கியமாக இந்த எண்ணெய் எளிதில் ஸ்கிராப்பில் உறிஞ்சி வறட்சி இருப்பதை தடுத்துவிடும். ஒருவர் நல்லெண்ணெயை தலைமுடிக்கு அடிக்கடி பயன்படுத்தி வந்தால் இளமையிலேயே நரைமுடி வருவது தடுக்கப்படும் மற்றும் இந்த எண்ணெய் தலையை புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள்ளும். இதனால் நல்லெண்ணெய் தலைமுடிக்கு ஏற்ற ஆரோக்கியமான எண்ணெயாக கருதப்படுவதோடு தலைமுடி உதிர்வையும் தடுத்துவிடும். தலைமுடி உதிர்வை தடுக்கும் விளக்கெண்ணெய் மற்றும் நல்லெண்ணெயை பற்றி பார்க்க போகிறோம். தலைமுடி உதிர்வை தடுக்கும் எண்ணெய் செய்முறை. ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் மற்றும் தேங்காய் எண்ணெயை எடுத்து மைக்ரோ ஓவனில் சில நிமிடங்கள் வைத்தெடுக்கவும். பின்பு அந்த எண்ணெய் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெயை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இப்பொழுது தலைமுடி உதிர்வை தடுக்க உதவும் எண்ணெய் தயாராகிவிட்டது.
முதலில் தலைமுடியை நீரில் நனைத்து கொள்ள வேண்டும். பின் அந்த எண்ணெயை வெதுவெதுப்பான நிலையில் தலையில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்யுங்கள். நன்கு மசாஜ் செய்து 5 10 நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரினால் நனைத்து துணியை தலையை சுற்றி 1 2 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். விருப்பம் இருந்தால் இந்த முறையை இரவு படுக்கும் முன்பு செய்து இரவு முழுவதும் ஊற வையுங்கள். பின்பு மைல்டான ஷாம்புவை பயன்படுத்தி தலைமுடியை அலசிக்கொள்ளுங்கள். நினைவில் கொள்ள வேண்டியவை: விளக்கெண்ணெய் சிலருக்கு அலர்ஜியை உண்டாக்கும். எனவே இந்த எண்ணெயை பயன்படுத்தும் முன்பு தலையில் சிறிய பகுதிகளில் தடவி சோதித்து பார்த்து கொள்ளுங்கள். விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் கலவை ஈரமான முடியில்தான் நன்கு வேலை செய்யும். எனவே ஈரமான தலையில் மட்டும் இந்த எண்ணெயை பயன்படுத்துங்கள். இப்பொழுது தலைமுடி உதிராமல் இருப்பதற்கான சில டிப்ஸ்களை பற்றி பார்க்கலாம். தலைமுடி உதிராமல் இருக்க வேண்டுமானால் புரோட்டீன், நார்ச்சத்து, நல்ல கொழுப்புகள் மற்றும் விட்டமின்கள் நிறைந்த உணவை அன்றாட உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக பால், முட்டை போன்ற பொருட்களை அன்றாட சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். மன அழுத்தமும் தலைமுடி உதிர்வுக்கு காரணம் என்பதால் மன அழுத்தத்தை குறைக்கும் முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அதற்கு தியானம், யோகா போன்ற மனதை அமைதியாக்கும் செயல்களில் ஈடுபடுங்கள். முக்கியமாக எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். தலைமுடிக்கு கெமிக்கல் அதிகம் நிறைந்த ஹேர் கலரிங் பொருட்களை பயன்படுத்தாதீர்கள். ஏனென்றால் அவற்றில் அமோனியா இருக்கும். இந்த அமோனியா தலைமுடி வறண்டு போக செய்துவிடும். ஸ்கிராப்பில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி தலைமுடி உதிர செய்துவிடும். தலைமுடியை கலரிங் செய்ய விரும்பினால் மருதாணியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.